அடுத்ததாக கல்வி வந்து கல்விங்கிற சொத்தை வந்து நம்ம அழிக்கவே முடியாதுங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக நூற்றி இருபது குழந்தைங்களுக்கு வந்து கல்வி வந்து தத்தெடுத்து கொடுத்துட்ருக்காரு. அந்த பெருமை இவருக்கு தான் சேரும். அண்ட் நடிப்புலையும் சரி அவரோட திறமையை வந்து நம்ம நிறைய படங்களில் வந்து பார்த்துருப்போம். அப்படி ஒரு பெருமைக்குரிய ஒரு நபர் இன்னைக்கு சிவபெருமானோட பெருமையை வந்து விஷ்ணு எடுத்து சொன்னால் எப்படி இருக்கும்? சிவா வைஷ்ணவ். இதை கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. ஸோ கண்ணப்ப நாயனார் அவரை பற்றி சொல்கிறதுக்காகவும் சிவபெருமானோடைய மிகுந்த சக்தியை வந்து சொல்கிறதுக்காகவும் இந்த படத்தோட ஹீரோ விஷ்ணு மஞ்சு அவர்களை பேசுவதற்காக அழைக்கின்றேன்.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது பேசுகிறதுக்கு. ஜென்ரலாக மீடியா முன்னால் பேசுகிறதுக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். ஆனால் இது என் ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ரெஸ் மீட். பெருமையாக இருக்குது, அப்படியே கொஞ்சம் பயமாக இருக்குது, நர்வஸாகவும் இருக்குது. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையில் தான், மெட்ராஸ் சென்னை. ஒரு லெவலுக்கு தமிழ் பேசுவேன். ரொம்ப வருஷமாக இங்கே இல்லாதனால கொஞ்சம் கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்குன்னா என்னை மன்னிக்கணும். ஸ்க்ரீன் பின்னால் மீடியா முன்னால் இல்லாமல் கரெக்டாக தமிழ் வரும். அது சில கலோக்கியல் தமிழ் வரும். அதனால் அது கேமராஸ் முன்னால் பேச முடியாது. So so you have to excuse me on that. So first and foremost, இன்னைக்கு வந்திருக்க all media, my heartfelt wishes and thank you very much for coming. பதினஞ்சு வருஷம் முன்னாலேயே நான் நடிகனாக ஆரம்பித்தேன். அப்போத்துலேருந்தே யோசிச்சுருந்தேன், ஏதோ ஒரு நாள் நான் தமிழில் படம் பண்ணணும், தமிழில் ஏன்னோ மூவி ரிலீஸ் ஆகணுன்ட்டு எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்தது. இன்றைக்கி அந்த லார்ட் சிவாவோட பிளெஸிங்ஸ்னால Kannappa April twenty fifth release ஆகுது. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் நான் தமிழில் இந்த படத்துக்கு வந்து சொல்கிறது I'm very very happy. பேர் பேராக எல்லாருக்கும் எல்லாரை பற்றி சொல்லணுன்னா எனக்கு நேரம் போதாது. பட் இன்னைக்கு ஸ்டேஜ் மேலே இருக்கிறவங்க பற்றி நான் I would like to thank first I would like to thank Sarathkumar uncle. மன்னிக்கணும், நான் அங்கிள் அண்ணான்னு பேசினேன். இப்போ எதுக்குன்னா, நான் சின்ன வயசுலேருந்து இவங்க எல்லாரையும் பார்த்து பழக்கம் ஆச்சு. இதுக்கு வந்து சார் மேடம்னு பேச முடியாது. அது சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காது, பிடிக்காம இருக்கலாம். So hard luck on that. Sarath அங்கிளுக்கு வந்து நான் ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னால், எக்ஸாக்ட்லி டூ தௌசண்ட் லெவனில் நான் போய் ரிக்வஸ்ட் கேட்டேன், அங்கிள் ஒரு படம் பண்ணான்ட்டு. அப்போத்துலேருந்து வருஷம் வருஷம் கேட்டுன்னு இருந்தால் இப்போ பண்ணார். இப்போ கூட எங்கள் அப்பாவுக்கு மேலே மரியாதை லவ்வில் தான் பண்ணார். சொல்லணும் இல்லை uncle, I have to tell. And then Prabhu Anna. Before Prabhu Anna, again about Sarath uncle. See, அவர் சொன்னார் ஏழு மணிக்கு வித் மேக்கப் இருக்கணும்ன்ட்டு. நாங்கள் ஒரு ஹண்ட்ரட் டேஸ் டேஸ் ப்ளஸ் நாங்கள் நியூசிலாந்தில் ஷூட் பண்ணோம். இந்த ஷூட் ஆன் டைம் ஆல்மோஸ்ட் ஒரு fifty sixty days on time போச்சுன்னா அந்த டைமிங் செட் பண்ணதே Sarath uncle. He's he's a legend in his own right. அவர் நான் ஒம்பது மணிக்கு வரேன் வித் மேக்கப், டூ ஹவர்ஸ் ஆகுது மேக்கப் பண்ண நினச்சா nobody will be able to say no. ஆனால் அவர் ஏழு மணிக்கு வராருன்னா அவரோட முன்னால் இருக்கணும்னு இதில் நாங்கள் ஓடி போயின்னு இருந்தோம். And I have to thank him very much for that. And then Prabhu Anna. Prabhu அண்ணா நேற்று அந்த ஜோக் தெரிஞ்சது, திருப்பி நான் இங்கே சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாது. எங்கள் அப்பா வந்து அண்ணான்னு சொல்கிறாரு, நான் வந்து தம்பின்னு சொல்கிறாரு. நான் சித்தப்பான்னு சொல்லணுமா அண்ணான்னு சொல்லணுமா அவரை எனக்கு கரெக்டாக கன்ஃபியூஷனில் அண்ணாலே ஸ்டிக் பண்ணுறேன். நான் சின்ன பத்தில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு நான் டான்ஸ் கூட கற்றுக்கிட்டேன். அண்ட் அவங்க முன்னால் வளர்ந்தவனா எவ்வளோ சொன்னாலும் கம்மி தான் இருக்கும் பிரபுவனை பற்றி. அவர் இன்னைக்கு வந்து ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணுற தேவை கிடையாது. ஆனால் அவர் வந்து out of love and affection நான் வந்து ப வந்து பண்ணார். ரெண்டு வாட்டி வந்தார் நியூசிலாந்துக்கு. It's a very long, very very tiring trip. அவருக்கு thanks சொல்லணும். எதுக்குன்னா நீங்கள் படம் பார்த்துட்டு அப்புறம் லாஸ்ட்டில் உங்களுக்கு புரியும் எதுக்கு நான் இன்சிஸ்ட் பண்ணி அண்ணாவை ரிக்வெஸ்ட் பண்ணி எடுத்துன்னு போனேன்ட்டு. நெக்ஸ்ட்டு எங்கள் டைரக்டர் முகேஷ்குமார் சிங் சார். அவர் ஒரு ஃபிலிம் எடுக்கிறதே இதுதான் ஃபஸ்ட் டைம். இது முன்னாடி டிவி சீரீஸ் எடுத்திருக்கார் அவர். அவரை நான் கூப்பிட்டு சார் நீங்கள் பண்ணோன்னா அவர் பண்ணார். அண்ட் நான் நிறைய டைரக்டர்ஸ் கூட பண்ணியிருக்கேன், கிரேட் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், சம் கிரேட் லெஜெண்டரி டைரக்டர்ஸ் கூட பண்ணியிருக்கேன். இவர் கூட இருக்கிற எனக்கு relationship is very very special. And நான் எப்பவுமே ஒரு நடிகனாக எனக்கு கன்ஃபியூஷன் இருக்கும் போதெல்லாம் அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. And I'm really grateful for the help Mukesh sir has given. Thank you sir. And Anthony, நான் காக்கா காக்கா பார்க்கும்போது வந்து ஆந்தனி ஒரு ஃபேன். அவர் அதில் எடிட் பண்ணியிருந்தார். அண்ட் இந்த படத்துக்கு அவர் வந்து பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு நான் அவரை கேட்டேன். அண்ட் ஜென்ரலாக ஒரு படத்தை அவர் ஒரு ஒன் வீக்கில் எடிட் பண்ணி முடிச்சிடுவார் அவர். இந்த படம் ஒரு வருஷமாக எடிட் பண்ணின்னு இருக்கார். You know you show the how sincere and helpful he was. And thanks, Anthony, you know for spending an hour, one year on this project. And uh, cameraman Siddharth. Siddharth and I are like brothers. And I thank Siddharth. Uh, now he's அவர் அவர் இந்த படம் பண்ணுற தேவை இல்லை. அவர் is an established cameraman and you know a very successful director கூட. அவரை ரிக்வெஸ்ட் பண்ண ரிக்வெஸ்ட் பண்ணும்போது எனக்கு லாஸ்ட் செகண்ட் ஷெட்யூலில் நியூசிலாந்து போகிறோம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீக்வன்ஸ் நீங்கள் வந்து பண்ணணும் அண்ட் ரிக்வெஸ்ட் பண்ண அவர் வந்து பண்ணார். அதுக்கப்புறம் இந்தியாவில் எனக்கு ஒரு பேட்ச் ஒர்க் சிவன் பார்வதியோட சீக்வன்ஸ் ஷூட் பண்ணும்போது அவர் வந்தார். I really I'm thankful for you know Siddharth. And the last I saved up for Preethi. Preethi is a very talented girl and a very, very hard working girl. And பெருமைப்படுறேன் இன்னைக்கு you know I you know initially I thought பிரீத்தியை நாங்கள் தான் லான்ச் பண்ணுறோம்னு நினச்சோம். பட் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே she accepted two more films and those have released. But I am really proud that you know we are able to launch a very, very good talent. And mark my words, she will be one of the, you know, considering that, you know, the way she behaves now, she keeps behaving like that, you will be one of the biggest stars. And I pray Lord Shiva for that to happen. Uh, thank you very much. And April twenty-fifth படம் ரிலீஸ் ஆகுது. கண்ணப்பா பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டோம், எல்லாருமே கஷ்டப்படுவாங்க, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டோம். இப்போது எங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபிஃப்த் தான். The hard work of our labour will be there. And I pray and I hope I have the blessings of everybody. Thank you.